அமெரிக்க அதிபர் தேர்தலில் trump தோற்றால் மோசமான சம்பவங்கள் நடந்தே தீரும் அப்படின்னு எலான் மஸ்க் எச்சரித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் இந்திய வம்சாவளியான kamala harris மற்றும் முன்னாள் அமெரிக்க அதிபர் trump உள்ளிட்டோர் போட்டியிடுகிறார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் ட்ரம்பிற்கு ஆதரவாக உலக பணக்காரரும் டெஸ்லா நிறுவனருமான எலான் மஸ்க் கருத்து ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அதுல அமெரிக்க அதிபர் தேர்தலில் trump தோற்றால் நிச்சயம் இதுதான் கடைசி அமெரிக்க தேர்தலாக இருக்கும். காரணம், அதற்கு பிறகு ஜனநாயகம் என்ற ஒன்று இருக்கவே இருக்காது. இது அமெரிக்கர்கள் சிலருக்கு தான் தெரிகிறது. சட்டவிரோத குடியேற்றத்திற்கு kamala harris மற்றும் அவருடைய கட்சியினர் ஊக்கமளிக்கின்றனர். அமெரிக்காவில குடியேறுபவர்கள் அனைவருக்கும் குடியுரிமை வழங்கினால் அமெரிக்கா ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு சென்றுவிடும், பின்னர் ஜனநாயகம் அழிந்து போய்விடும் என எலான் மஸ்க் கூறியிருக்கிறார். ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில பிரச்சாரம் செய்து வரும் trump அமெரிக்காவில குற்றங்கள் பெருகி வருவதாகவும் காவல்துறை கடுமையான அடக்குமுறையை கையில் எடுத்து குற்ற செயல்களை ஒடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். இது மட்டும் கிடையாது, புலம்பெயர்ந்தோரின் வன்முறை மற்றும் பிற குற்றவாளிகளின் படையெடுப்பால் அமெரிக்கா சிதைந்து வருகிறது. இன ரீதியான குற்றச்சாட்டுகளை மீண்டும் வெளிப்படுத்தினார். பல்வேறு விஷயங்கள்ல joe biden அரசு தோல்வியடைந்து விட்டது என கூறியிருக்கிறார். இது மட்டுமல்ல, எல்லை வழியாக சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் நாட்டிற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது எனவும் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க கமலா ஹாரிஸால் எதையும் செய்ய முடியாது எனவும் கூறியிருக்கிறார். மேலும் ஜோ பைடனை போல கமலா ஹாரிஸும் மனநலம் பாதிக்கப்பட்டவர் எனவும் trump கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இதன் பிறகு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட kamala harris எல்லை பாதுகாப்பில் உள்ள கடுமையான பிரச்சனைகள் குறித்து குறிப்பிட்டார். மேலும் நாட்டின் பொருளாதாரம், சுகாதாரம் மற்றும் குடியேற்ற சீர்திருத்தத்தின் அவசியம் என, மேலும் trump இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மாட்டார் என்பது நமக்கு தெரியும். அவர் அதிபராக இருந்தபோது நம்முடைய குடியேற்ற அமைப்பை சரி செய்ய எதுவுமே செய்யவில்லை எனவும் kamala harris பதிலடி கொடுத்திருக்கிறார். இருவருமே மாறி மாறி தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வரும் இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் trump தோற்றால் மோசமான சம்பவங்கள் நடந்தே தீரும் என எலான் மஸ்க் எச்சரித்திருக்கிறார். மேலும் கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்கிறது அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளரான கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக வெளியாகி வருகிறது. இதனால் மீண்டும் தான் அதிபரானால் கூகுள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்திருக்கிறார் trump. கூகுள்ல தேடல் முடிவுகள் நியாயமற்ற முறையில் இருப்பதாகவும், குறிப்பா கமலா ஹாரிஸுக்கு சாதகமாக இருப்பதாகவும், தன்னை பற்றிய எதிர்மறையான செய்திகளை காட்டுவதாகவும் முன்னாள் அதிபர் donald trump குற்றம் சாட்டியிருக்கிறார். தான் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கூகுள் மீது கிரிமினல் குற்றச்சாட்டுகளை தொடர நீதித்துறைக்கு உத்தரவிடுவேன் எனவும் trump மிரட்டியிருக்கிறார். மேலும் தன்னை பற்றிய மோசமான செய்திகளை மட்டுமே வெளிப்படுத்தும் முறையை கூகுள் சட்டவிரோதமாக பயன்படுத்தி இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது எனவும், அதே நேரத்தில் kamala harris பற்றிய நல்ல செய்திகளை மட்டுமே வெளிப்படுத்தும் வகையில மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என trump தெரிவித்திருக்கிறார்.